கணேசாய நமக. முருகாசரணம். அனைவருக்கும் மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். இன்று 26/2/2025. சிவபெருமான் விறகு விற்ற லீலை நடத்துகிறார். அந்த கதை விவரத்தை இப்பதிவில் பார்ப்போம். வரகுண பாண்டியன் ஆட்சி காலத்தில் ஏமநாதன் என்னும் புலவன் பாண்டிய நாட்டுக்கு வருகிறான். யாழ் வாசிப்பதில் வல்லவனான அவன் பாண்டிய மன்னன் முன்பு யாழ் மீட்டுகிறான். யாழ் இசையில் மயங்கும் அரசன் ஏமநாதனை வெகுவாக பாராட்டுகிறான். இதை கண்ட ஏமநாதனும் அவன் சீடர்களும் மிகவும் செருக்கடைகிறார்கள். அப்போது ஏமநாதன், பாண்டிய நாட்டில் என்னுடன் யாழ் இசையில் போட்டியிட யாராவது உள்ளார்களா என ஆணவத்துடன் சவால் விடுகிறான். அவனை எதிர்த்து யாரும் போட்டியிட முன்வராத காரணத்தினால் பாண்டிய மன்னன் அரசவை ஆஸ்தான வித்வானான பாணபத்திரனை அழைத்து ஏமநாதனுடன் போட்டியிட பணிகிறார். ஏமநாதனின் யாழ் இசையை கேட்கும் பாணபத்திரன் அவரை போட்டியில் வெல்லும் வழி தெரியாமல் சிவபெருமானை வேண்டுகிறார். அப்போது சிவபெருமான் விறகு விற்பவராக தோன்றி ஒரு யாழை எடுத்துக்கொண்டு ஏமநாதன் தங்கியிருக்கும் வீட்டு திண்ணையில் அமர்கிறார். பின்னர் தான் வைத்திருந்த யாழினை வாசித்து கொண்டே பாடுகிறார். அந்த தெய்வ கானத்தை கேட்கும் ஏமநாதன் வெளியே வந்து நீ யார் என்று கேட்கிறார். விறகு விற்கும் வேடமிட்டிருக்கும் இறைவன் அரசவை வித்வானான பாணபத்திரரால் ஒதுக்கப்பட்ட ஆள் என்று கூறுகிறார். ஒதுக்கப்பட்ட ஆளுக்கே இவ்வளவு திறமை என்றால் தன்னால் பாணபத்திரரை வெல்ல முடியாது என அஞ்சும் ஏமநாதன் இரவோடு இரவாக மதுரையை காலி செய்துவிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிவிடுகிறான். நன்றி.